ஒரு கப் ஒரு சிந்தனை. இன்றைக்கி நான் ஆரம்பத்திலேயே ஒரு கதையோட ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கிறேன். இந்த கதையோட கண்டினியூட்டி உங்களுக்கு புரியும். ஒரு மகாராஜா, அவனுக்கு ஒரு மகள். அந்த மகாராஜா என்ன பண்ணுறான், தன்னோட மகளுக்கு ஒரு மணாளன், அதாவது மருமகனை தேடுறார். அதாவது மகளுக்கு ஒரு ஹஸ்பண்ட். அதுக்காக நிறைய சுயம்பரங்கள் போட்டிகள் எல்லாம் வச்சு ஒரு 3 பேரை செலக்ட் ஆகியிருக்காங்க. 3 பேருமே பலத்தாலையும் அறிவாலையும் அவங்களுடைய பின்புலத்திலையும் அவங்கள ஒவ்வொருத்தரும் அரசர்கள், 3 பேரும் ஈக்குவலாக தான் இருக்காங்க. இப்போது இந்த மகாராஜாவுக்கு இந்த 3ல் ஒருத்தனை செலக்ட் பண்ணணுன்ற கட்டாயம் வந்தாச்சு. சரி, இப்போ என்ன செய்கிறாருன்னா, மகள்கிட்ட ஒரு மலர் மாலையை கொடுத்து ஒரு சேரில் இருத்தி தன்னுடைய கோட்டைக்குள்ளே இருத்தி போட்டு வெளியில் வந்து கதவை பூட்டி அந்த சாவியை எடுத்து தன்னுடைய பாக்கெட்டில் போட்டுட்டு அந்த 3 பேரையும் லைனில் நிப்பாட்டிட்டு சொல்கிறார். மகாராஜா சொல்கிறார், அரசர்களே, உள்ளே என் மகள் இருக்கிறா, நீங்கள் யாராவது ஒருத்தர் இந்த கோட்டை வாசலை தாண்டி உள்ளே சென்று என் மகளை முதல் முதல் சந்திக்கிறீர்களோ அந்த முதலில் சந்திப்பவர் கழுத்தில் என் மகள் மாலையை போட்டு ஏற்றுக்கொள்வா என்று அந்த கதை தொடங்குது. இப்போ முதலாவது ஒருத்தன் வாரான். சரி, நான் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு வந்தவன் போய் கதவை தள்ளி பார்க்குறான். அவன் வந்து ஒரு பீமன் மாதிரி உடம்பு இருக்கும்னு எப்பவுமே உங்களுக்கு அப்படி டிஃப்ரென்ஸ் கொண்டா தான் உங்களுக்கு புரியும். ஒரு பீமன் மாதிரி இருப்பான், கதையில் வர பீமன் மாதிரி. கதவை தள்ளி பார்க்குறான், கதவு இறுக்கமாக பூட்டி இருக்குது. தன்னை உடம்பில் இருக்கிற பலத்தை எல்லாம் ஒன்றிணைச்சு அதை இடித்து பார்க்குறான், குத்தி பார்க்குறான், உதஞ்சு பார்க்குறான், தள்ளி பார்க்குறான், அது திறக்கலை. ஒரு அரை மணி நேரம் போராடி பார்த்துட்டு எனக்கு இந்த கதவு திறக்கவே முடியாதுன்ற முடிவுக்கு வந்த பிறகு எனக்கு இந்த பொண்ணும் வேணாம், இந்த முயற்சியும் வேணான்ட்டு ஓரமாக போய் உட்காந்துட்டான். இப்போ ரெண்டாவதாக ஒருத்தன் வரான். பீமன் மாதிரி இல்லை, அவன் கடோத்கஜன் மாதிரின்னு வச்சுக்கொள்ளும், கடோத்கஜன் மாதிரி இருப்பான். இப்போ அவனோட பலசாலி. வந்தவனுக்கு தெரியும், முன்னாடி ஒருத்தன் ட்ரை பண்ணி பார்த்தான் அந்த கதவு திறக்கலைன்னு. இப்போ அவன் அதிபுத்திசாலித்தனமாக ஒரு வேலை செய்ய முடியும். பக்கத்தில் பார்க்குறான், இரும்புல ஒரு உலக்கை இருக்குது. இந்த இரும்பு உலக்கையை கொண்டு போய் வச்சு குத்துறான், இடி இடி இடின்னு. இவன் ஒரு 1 hour try பண்ணி பார்த்தான். ஓகே, அவர் அரை மணி நேரம் ட்ரை பண்ணார், ஒரு 1 hour try பண்ணி பார்த்தார். அந்த இரும்பு உலக்கை தான் நெளிஞ்சதே தவிர அந்த கதவு திறக்கலை, அவ்வளவு டைட்டாக இருக்குது. அவனும் களைச்சு போயிட்டான், எனக்கும் இந்த முயற்சி வேண்டாம், இந்த பொண்ணும் வேணான்ட்டு போய் உட்காந்துட்டான். மூணாவது வந்தான், அவனும் பலசாலி, பட் இவர்கள் மாதிரி ஒரு உடல் கட்டுமானம் இல்லை, சாதாரணமான ஒரு பலசாலி. வந்தான், இந்த 2 பேரையும் ஒருக்கா பார்த்தான். ஓகே, 2 பேரும் ஓஞ்சி போய் உட்காந்துருக்காங்க. கதவை பார்த்தான், கதவு இப்போ தனக்கு தெரியும் தன்னால் திறக்க முடியாதுன்னு. அடுத்த நிமிஷம் மூன்றாவது ஒரு வேலை செஞ்சான். அங்கே தான் புத்திசாலித்தனம். நேர அரசன்கிட்ட போனான். அரசே, உங்கள் பாக்கெட்டில் இருக்கிற சாவியை கொஞ்சம் கொடுக்குறீங்களான்னு கேட்டான். அரசனும் சாவியை கொடுத்தான். ஒரு பேச்சில் போய் கதவை ஓப்பன் பண்ணான், போய் பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டான். ஆக அந்த அரசனிடம் போய் அந்த சாவியை கேட்டால் கிடைக்கும்ன்ற அந்த மைண்ட் செட் அந்த முதல் போன ரெண்டு பேரும் கிடைக்கல. அப்போது நம்ம ஒரு விஷயத்தை கேட்டால் கிடைக்காதுன்னு எங்கேயாவது சொல்லியிருக்கா? நம்ம நிறைய பேர் இந்த மாதிரி தான் முயற்சி எடுக்கிறோம். அதாவது அதுக்கான சரியான பாதையை தெரிவு செய்வது கிடையாது. இப்போ கேட்டு பார்த்தா கிடைக்கும்ன்றது எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கா? அதாவது உங்களுக்கு தெரியும், அழுத குழந்தைக்குத்தான் பால் கிடைக்கும் என்று சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல் நம்ம போய் என்ன பண்ண முடியும்? ஒரு விஷயத்தை அது உரிய முறையில் போய் நம்ம தட்டணும். அதே மாதிரி ஒன்று யோசிச்சு பாருங்கள், வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அல்ல சோதனைகள் எல்லாமே பெரிய பிரம்மாண்டமாக நமக்கு தோணும். நம்ம ஒருத்தருடைய பிரச்சனையும் அப்படித்தான் தோணும். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலே நீங்கள் பாருங்கள், எக்ஸாமுக்கு முன்னுக்கு அந்த எக்ஸாம் பெருசாக தெரியும். அதே மாதிரி வாழ்க்கையில் ஒரு நோய் வந்து அது பெருசாக தெரியும். குடும்ப பிரச்சனை வந்து அது பெருசாக தெரியும். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, அது எல்லாத்துக்குமான தீர்வு இத்தினோண்டு சின்னனா தான் இருக்கும். ஒரு சின்ன தீர்வு தான் அந்தளவு பெரிய பிரச்சனைக்கும் சொல்யூஷனாக வந்து சேரும். ஒரு சின்ன மாற்றம் வாழ்க்கையில் வந்தாலே அது பெரிய ஒரு சேஞ்சஸ், அதாவது வாழ்க்கையே மாறுற அளவுக்கு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். விளங்குதா உங்களுக்கு? அதாவது ஒரு பெரிய கோட்டை வாசலுக்கு, ஒரு கோட்டை மதிலுக்கு இருக்கக்கூடிய வாசல் எவ்வளோ பெருசாக இருக்கும்? பெண்ணாம் பெருசாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய கதவு அதை விட அந்தளவு பெருசாக தான் இருக்கும். ஆனால் அந்த கதவை திறக்க வேண்டிய சாவி ஒரு சின்னனாக தான் இருக்கும். அப்போது அந்த சாவியை வச்சு அந்த கதவை திறந்தால் அந்த கோட்டைக்குள்ளே போக முடியும் என்ற மாதிரி நமக்கு வார ப்ராப்ளம்ஸுக்கு எல்லாத்துக்கும் சொல்யூஷன் சின்னனாக தான் இருக்கும். ஆனால் நாம் எப்படி அந்த பிரச்சனைன்ற அளவுக்கு சொல்யூஷனை தேடிட்டு இருப்போம். யோசிச்சு பாருங்கள், வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் சில பேருக்கு வர பிரச்சனைகள் நான் கவுன்சில் பண்ணும் பொழுது பார்த்தா ஒரு சின்ன ஒரு மாற்றம், ஒரு சின்ன மாற்றம் அவருடைய பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வாக வந்து முடியும். நீங்கள் யோசிச்சு உங்களோட வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை எடுத்து அதை டீகோட் பண்ணி யோசிச்சுட்டு போறீங்கன்னா, அதாவது ஈகோ இல்லாமல் டீகோட் பண்ணணும். என்னில் என்ன தப்பு, அவளில் என்ன தப்பு, அல்ல அவரில் என்ன தப்பு, என்னில் என்ன தப்புன்னு ஒவ்வொன்றையும் தனித்தனியாக யோசிச்சுட்டு போனால், ஈகோ இல்லாமல் பார்த்தீங்களா இருந்தால் அந்த ஈகோ இல்லாத இடத்துல ஒரு முற்றுப்புள்ளி ஒன்று வரும். அந்த முற்றுப்புள்ளி இருக்கிற இடத்துல இப்படி இருந்தால் அவருக்கு என்ன பிடிக்கும், இப்படி இருந்தால் அவளுக்கு என்ன பிடிக்கும், இப்படி இருந்தால் என் ஆசிரியருக்கு என்ன பிடிக்கும், இப்படி இருந்தால் என் மேலதிகாரிக்கு என்ன பிடிக்கும், இப்படி இருந்தால் என் கீழ் பணி செய்பவர்கள் எனக்கு எவ்வளவு உண்மையாக இருப்பார்கள், இப்படி இருந்தால் சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் எனக்கு மேல் எப்படி ஒரு மதிப்பு வைப்பார்கள் என்ற அந்த ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் எப்படி இருந்தால் நல்லம் என்றதை யோசிக்கணும். கடைசியாக நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிட்டு உங்களை இந்த விடப்படலாம்னு இருக்கேன். என் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம். நான் வந்து 2005ஆம் ஆண்டு நான் யாழ்ப்பாணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு நகரத்துக்கு நான் ஒரு உதவி மேலாளரான வேலைக்கு போயிருந்தேன். ஒரே நிறுவனத்தில் தான் உதவி மேலாளர், அதாவது அசிஸ்டன்ட் மேனேஜர் கிரேட்டில் ஒர்க் பண்ணுறேன். அப்படி ஒர்க் பண்ணும்பொழுது இன்சூரன்ஸில் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் முதலாவது கிளைம்னா மரணித்த ஒருத்தருக்கு கொடுக்குற பணம், அந்த கிளைம் வந்திருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட்டு அந்த கம்பெனியில் வர முதலாவது யாழ்ப்பாணத்துக்கான கிளைம் அதுதான், அதுவும் மரண கிளைம். ஒரு இன்சூரன்ஸ் துறையில் வேலை செய்கிற ஆட்களுக்கு தெரியும், எவ்வளவு நாங்கள் பாலிசி எடுத்தாலும் ஒரு கிளைம் வந்து செட்டில் பண்ணும் பொழுது இருக்கிறது ஒரு திருப்தி மனத்தில் ஏற்படும். அதாவது நம்முடைய வாடிக்கையாளருக்கு நம்ம கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான சர்வீஸ் அவர்கிட்ட வாங்குற பணம் அல்ல, அவருக்கு மீளளிப்பு, அவரை நம்பி இருக்கிற குடும்பத்துக்கு அவருடைய பெருமதி, அந்த பணப்பெருமதியை கொண்டு கையளிக்கிறதுன்றது என்னை பொறுத்தவரை அதுதான் மிக முக்கியமான கடமை காப்புறுதி துறையில். அந்த அவர் எங்களை நம்பியில் அந்த பணம் போட்டார். அப்படி என்னுடைய கஸ்டமர் ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். அந்த கஸ்டமருக்கு ஒன்று அத்தனை டாக்குமெண்ட்ஸ், அதாவது இன்குவெஸ்ட் ரிப்போர்ட்டாக இருக்கலாம், அல்லது கொரோனர் ரிப்போர்ட்டாக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி அவருடைய ஃபார்ம்ஸ் ஃபில் பண்ணதுலேருந்து ஜிஎஸ் கேரக்டர் லெட்டர்லேருந்து சகல விஷயமும் பார்த்து பார்த்து செஞ்சு அந்த ஊர்லேருந்து வந்து வந்து இங்கே பார்த்து பார்த்து அவங்க குடும்பத்தை பார்த்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் செய்து கொடுத்து அந்த கிளைம் செக் வந்தாச்சு. அப்போது அந்த மேனேஜர் வேறு, இப்போ நான் வந்து ஒரு சாதாரண ஏஜெண்ட்டாக இருக்கும் பொழுது தான் அந்த பாலிசி போட்டிருப்பேன். நான் வேற ஒரு மாவட்டத்தில் வேலை செய்கிறேன். அப்போ இந்த கிளைம் கொடுக்கறதுக்கு நானும் வந்து அந்த வீட்டில் போய் கொடுக்குறதுல எனக்கு ஒரு திருப்தி இருக்கும். அப்போ இந்த கிளைம் செக் வந்துடுச்சு, ஊருக்கு வந்துச்சுன்னு அந்த ஊர்லேருந்து ஃபோன் பண்ணி கேட்குறேன். அப்போ இங்கே மேனேஜர் எங்களுக்கு எல்லாருக்கும் பெரியவர் அவர் தான். அவர்கிட்ட கேட்டேன், சார் அந்த செக் கொடுக்குறதுக்கு நீங்கள் இன்றைக்கி போகிறீங்களான்னு. ஆமாம் இன்றைக்கி போகணும்னாரு. நானும் வரவான்னு கேட்டேன். ஆ வாருமேன்னு சொன்னார். அப்போது அந்த ஊர்லேருந்து நம்ம ஊருக்கு வாரத்துக்கு 3 மணி நேரம் ஆகும். நான் மோட்டர் பைக்கில் அப்போ என்னோடய வாகனம் 3 மணி நேரத்தில் நம்ம அங்கேருந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து சேர்றேன். அப்போது எங்களோட வீடு கடந்து தான் அந்த ஆஃபீஸுக்கு போகணும். நான் வீட்டுக்கே போகாமல் டேரெக்டாக ஆஃபீஸுக்கு போகிறேன். சரிங்களா? நான் அங்கே போகும்பொழுது மனசு ஆர்வம் என்ன, அந்த செக்கை கொண்டு கொடுக்கணுன்ற ஆர்வத்தில் போகிறோம். அப்படி போகும்பொழுது வந்துட்டீரான்னு சொல்லி உள்ள கூப்பிட்றாரு. வாரம் வாரம் கூப்பிட்டு என்ன டேபிளில் உட்கார வச்சுட்டு ஒரு ஃபோட்டோவை தூக்கி தாரார். நான் வாரத்துக்கு 3 மணி நேரத்துக்கு முன்னாலேயே அவரும் இன்னும் சில பேருமா போய் அந்த செக்கை அந்த உரியவர்களிடம் கொடுத்து ஃபோட்டோ எடுத்து நாளைக்கு பத்திரிகையில் இது செய்தியாக வரும் எனக்கு முன்னால் தாரார். நான் உடஞ்சி போயிட்டேன், ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். வேதனை, எனக்கு பெரிய பிரச்சனை, எனக்கு அவ்வளோ மன உளைச்சல். இனி இந்த தொழிலே வேண்டாம், நான் வேறு ஏதாவது தொழிலை பார்த்து போயிடலாம்னு அளவுக்கு கண் முட்டிட்டு வருது. சரி போயிட்டு வரேன்னு சொல்லி அனுப்புகிறேன். அப்போ அங்கேருந்து என்னை எடுத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஓவர் ஸ்பீடில் 3 மணி நேரத்தில் வந்து சேர்றேன். நீங்கள் எனக்கு வந்து சேரும்பொழுது இப்படி ஒரு நிலைமை வரும்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. சரியான உடஞ்சி போயிட்டேன். சரின்னு வந்து அங்கே அந்த ஆஃபீஸ்லேருந்து வரும்பொழுது ஒரு பெருமாள் ஆலயம் இருக்குது. எனக்கு அது வீட்டுக்கு போக மனசு இல்லை. அப்படியே மோட்டர் பைக்கை கொண்டு பெருமாள் ஆலயத்தில் விட்டுட்டு அதில் தேர் ஏறுற படி இருக்குல்ல, அந்த தேர்படி, தேர் முட்டின்னு சொல்லுவாங்க, அந்த படியில் போய் உட்காந்துருந்து அழுதுட்டுருக்கேன். ஒரு கட்டம் வரும்பொழுது எனக்கு முடிவெடுத்துட்டேன், இனிமேல் இந்த துறையில் இருக்கக்கூடாதுன்னுட்டு. எங்களுக்கு ஜென்ரல் மேனேஜராக ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ஃபோன் பண்ணி, சார் நான் இன்னையிலேருந்து இந்த வேலையை விடுறேன், சாரி சார், நான் உங்களை சொல்லிவிட்டு உங்களை, அவர் என்னோட நல்ல அன்பு பாராட்டுவார் கிளம்பல, அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், இனிமேல் இந்த வேலைக்கு நான் வரமாட்டேன், இன்னையிலேருந்து நான் ரிசைன் பண்ணுறேன் சார் என்று சொல்கிறேன்.
அப்போது என்னுடைய மேனேஜிங் டைரக்டர், அந்த நேரம் எங்களுக்கு முதலாவது மேனேஜிங் டைரக்டர் ஒருத்தர் இருக்கார், அவர் இந்தியன். அவர் மாதிரி எங்களுக்கு ஒரு குருநாதர் வேறு யாருமே இருக்க முடியாது. அவரும் இவரும், அதாவது ஜெனரல் மேனேஜரும் சிஇஓவும் ஒரு காரில் போயிட்டுருக்காங்க. அப்போ அவர் சொன்னார், பக்கத்தில் சிஇஓ இருக்கார், அவர் நல்லா தமிழ் பேசுவார், நான் தமிழன் தான், இந்த விஷயத்தை அவர்கிட்ட சொல்லும்னு சொல்லி கொடுக்குறார். அப்போது இந்த விஷயம் இதெல்லாம் இங்கே வருது, என்னுடைய பிரச்சனைக்கு எப்படி அழகான ஒரு குட்டி தீர்வு கிடைக்குதுன்னு பாரு. அவர்கிட்ட கொடுக்கும் பொழுது அவர் எல்லா விஷயத்தையும் பொறுமையாக கேட்டுட்டு எனக்கு சொன்ன பதில், சர்மா, ஒரு மேனேஜர் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு உங்களுக்கு இப்போ கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை நீங்கள் அழகாக கற்றுக்கொள்கிற நேரம், கடவுள் உங்களுக்கு ஒரு நல்ல கற்றுத்தரதலை இப்போ புரிஞ்சு கொண்டிருக்கார். ஒரு மேனேஜர் எப்படி இருக்கக்கூடாது என்பதை நீங்கள் இப்பொழுது கற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல பாடம் இது. இது யாருக்குமே அப்படியான வாய்ப்பு கிடைக்காது. நீங்கள் மேனேஜர் ஆகும் பொழுது என்னென்ன தவறுகள் செய்யக்கூடாது, உங்களை மற்றவர்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்பதற்கு இதெல்லாம் நல்ல முன்னுதாரணம், அழகாக கற்றுக்கொள்ளுங்கன்னு சொன்னார். எனக்கு அந்த நிமிஷம் அவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு ஒரு அழகான குட்டி தீர்வு, நான் இந்த துறையில் நல்லா வர்றதுக்கு எது இருக்கக்கூடாது எனக்குள்ள என்ற எண்ணங்களை படிக்க வேணும்னு சொல்லி அன்றைக்கு நான் லெசன் எடுத்தேன். அந்த அந்த பெரிய பிரச்சனைக்கு ஒரு சின்ன தீர்வு அது. ஒரு மேனேஜர் எப்படி இருக்கக்கூடாது என்பதை நான் இவர் மூலமாக கற்றுக்கொள்ள முடியும் என்ற அந்த எம்டின்ற அந்த வார்த்தையை நான் அப்படியே வேதவாக்க எடுத்தேன். அதுக்கப்புறமா அண்டிலிருந்து எப்படின்னா, என் கீழே பணிபுரிபவர்கள் என்ன மாதிரி நல்ல உணர்வுகள் வருதோ, அதாவது எல்லாமே நான் ஏற்றுக்கொள்ளணும்னு அவசியம் கிடையாது. அதாவது எங்களுடைய கோட்பாட்டுக்கு ஒவ்வாத எந்த உணர்வுகளையும் நான் மதிப்பது கிடையாது, ஏற்பது கிடையாது. ஆனால் எங்கள் கோட்பாட்டுக்கு, அதாவது ஒரு நிறுவனத்தின் செயல்படிவங்களுக்கு ஏற்புடைய மற்றவர்களின் உணர்வுகளை மதிக்க தெரிந்த ஒரு முடிவை நான் அண்டிலிருந்து எடுக்க வழிகிட்டேன். அதுக்கப்புறம் என் கீழே வேலை செய்த எல்லாருக்குமே எனக்கு ரொம்ப பிடித்தவர்களாக இருந்தார்கள். அவர்களும் என்னை ரொம்ப நேசித்தார்கள். அது உண்மை. என்னோட பணி செய்தவர்களுக்கு தெரியும். நான் யாருக்கும் புறன் பார்த்து பேசினது கிடையாது, புறன் பார்த்து தப்பான நடைகள் நான் செய்ததும் கிடையாது. அவரை வழி நடத்திட்டு இருந்தேன். பட் எனக்கு கிடைச்ச அந்த லெசன் ஒரு சிம்பிளான ஒரு வேர்ட் தான். அந்த ஒரு சிம்பிள் வேர்ட் வந்து இன்னும் வரைக்கும் என் மனசில் இருக்குது. நான் எனக்கு ஒரு பாதிப்பு வரும்னா, ஒருத்தரால் பாதிப்பு ஏற்படும்னா அது யாராவும் இருக்கலாம். எனக்கு மனசு உளைச்சலாக இருந்தால் இனி நான் இப்படி இருக்கக்கூடாது மற்றவர்களுக்கு, இந்த மாதிரி எனக்கு இன்றைக்கு வலி வந்தது இல்லையா, இந்த மாதிரி வலி இன்னொருத்தருக்கு வர மாதிரி நான் நடக்கக்கூடாது என்று நான் எனக்கு நானே அந்த வசனத்தையே திருப்பி திருப்பி இன்று வரைக்கும் நான் எடுப்பேன். எனக்கு ஏதாவது பாதிப்பு வந்தால் என்னால் இப்படி இன்னொருத்தருக்கு பாதிப்பு வரக்கூடாது என்றதை அன்னைக்கு எடுப்பேன். ஏன் இந்த பேச்சில் இந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நம்ம ஒவ்வொருத்தரும் நமக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வந்தால் அந்த பாதிப்புக்கு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இதை போல மற்றவர்களுக்கு நான் ஒரு பாதிப்பை தந்துவிடக்கூடாது.
அப்போ நான் இப்படி ஒரு தீர்மானம் எடுக்கும் பொழுது என்ன நடக்கும்? என்மேல் மற்றவர்களுக்கும் அன்பு பாராட்ட அல்லது மரியாதை கொடுக்க அல்லது என்னை நேசிக்கக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் கண்டிப்பாக உருவாகி கொண்டிருப்பார்கள். அப்போது ஒரு பெரிய பிரச்சனைக்கு ஒரு சின்ன விஷயம் தீர்வாக முடியுதா இல்லையா? அது போல தான் உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ இந்த நிமிஷம் ஏதாவது பெரிய பிரச்சனை இருக்கா? அப்படி இருக்குதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு நாள் டைம் எடுத்துக்கொள்ளுங்க. எங்கேயாவது தனிமையான இடத்துக்கு போங்க, நல்ல காற்று படக்கூடிய இடத்துல போய் உட்காருங்க. அங்கே எந்த டிஸ்டர்பன்ஸும் வேணாம். உங்களுடைய தொலைபேசிக்கு ஒரு மௌனத்தை கொடுங்க. உட்காந்து பிரச்சனையை நினச்சி அழாதீங்க, பிரச்சனையை நினச்சி பயந்துடாதீங்க. இதுக்கு என்ன தீர்வு எடுக்க முடியும் என்றதை ஈகோ இல்லாமல் நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. நாம் பெரியவன் என்ற எண்ணமே இல்லாமல் ஒரு தீர்வு கண்டுபிடிங்க. அந்த தீர்வுக்கு யார்கிட்ட போய் சொல்யூஷன் எடுக்க முடியுமோ அவரை போய் டச் பண்ணி இந்த பிரச்சனையை சொல்லி தீர்வு கேளுங்க. எப்படி அந்த அரசனிடம் போய் திறப்பை கேட்டானா அது போல தீர்வு கேளுங்க. அந்த தீர்வு கிடைச்சிடும் கண்டிப்பாக. ஒன்றல்ல ரெண்டல்ல, எத்தனை முறை வேணுமென்றாலும் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு வேணுமென்றால் நீங்கள் தகுதியான நபர்களிடம் போய் மனசு விட்டு பேச பழகுங்க. உங்களோட மனசுக்குள்ளேயே வச்சிடாதீங்க, அது மிகப்பெரிய பிரச்சனையை பின்னால் கொண்டு வந்து தரும். இன்றைய நாள் இந்த செய்தியோடு உங்கள் நாள் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்ற இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். ஒரு கப் ஒரு சிந்தனை உங்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். God bless you.